வர்க்கர்ஸ் யூனியனுடைய செயல் தலைவர் தோழர் என் ஜே ராமன் அவர்களே, எனக்கு முன்னால் வருகின்ற பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி அன்றைக்கு நாடு தழுவிய முறையில் இந்திய தொழிலாளி வர்க்கம் நடத்த இருக்கின்ற பொது வேலை நிறுத்தம், அந்த பொது வேலை நிறுத்தத்தினுடைய கோரிக்கைகள், அன்றைய தினம் நம்முடைய தோழர்கள் பாதுகாப்புத்துறை ஊழியர்கள் அனைவரும் ஒரு மணி நேரம் காலதாமதமாக பணிக்கு செல்வது என்பது சம்பந்தமான அனைத்து கோரிக்கைகளையும் விளக்கம் பேசிய அன்பு தோழர் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் முகமது மீரா அவர்களே, ஐஎன்டிசி சங்கத்தினுடைய தலைவர் தோழர் எத்திராஜ் அவர்களே, இரண்டு சங்கங்களுடைய நிர்வாகிகளே, அருமை தோழர்களே, இந்த நுழைவாயில் கூட்டத்தினுடைய குழுவுக்கு வருவதற்கு முன்னால் இப்பொழுது ஒரு தகவல் வந்தது. நம்மோடு கட்டிங் ஷாப்பிலே பணிபுரிந்து கொண்டிருந்த தோழர் ஜானகிராமன் அவர்கள் இயற்கை எழுதிவிட்டார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. அவருக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலையும் அஞ்சலியையும் தெரிவித்து, அவருடைய குடும்பத்தாருக்கு நம்முடைய இரங்கலை தெரிவித்து, அதே போன்று இன்றைய தினம் காந்தியார் அவர்களுடைய தேசத்தந்தை காந்தியார் அவர்களுடைய அவர் கொல்லப்பட்ட தினம் என்று மதவாத சக்திகள் இந்தியாவினுடைய மக்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இணைந்து சகோதரர்களாக வாழக்கூடாது என்று எண்ணம் கொண்ட அந்த கொள்கைகளை கொண்ட அமைப்பை சேர்ந்தவர்கள் காந்தி என்கின்ற அந்த மிகப்பெரிய மனிதரை சுட்டு தள்ளிவிட்டார். ஆனாலும் இன்றளவுக்கு உலகெங்கிலும் உலகத்தில் எங்கு போனாலும் ஒரு மூன்று தலைவர்களுடைய சிலைகளை நம்மால் பார்க்க முடியும். ஒன்று கார்ல் மார்க்ஸ் அவர்கள், இன்னொன்று மகாத்மா காந்தி அவர்கள், இன்னொன்று டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். இந்த மூன்று பேருடைய சிலைகள் நீங்கள் உலகத்தில் எந்த நாடுகளில் போனாலும் இருக்கும். அப்ப கொல்லப்பட்டாலும் அவற்றையெல்லாம் தாண்டி நிற்கக்கூடிய தலைவர்கள் இவர்கள் எல்லோருமே. அவருக்கும் காந்தியார் அவர்களுடைய நினைவுக்கும் நம்முடைய அஞ்சலியை செலுத்தி, இன்றைய தினம் தோழர்களே, தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்கள் என்றாலே ஆளுகின்றவர்களுக்கும் அதிகார வர்க்கத்திற்கும் மிகப்பெரிய வேட்புங்க. ஆனால் நம்மை போன்று உழைக்கின்ற மக்களுக்கு ஒரே நம்பிக்கையாக இருக்கக்கூடியது நீதிமன்றம், அதுவும் உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றம் இறுதியாக உச்ச நீதிமன்றத்தில் போனால் நமக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் என்று இந்த நாட்டினுடைய சாதாரண மக்கள், உழைப்பாளி மக்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. ஆனால் துரதிருஷ்டவசமாக நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர் ஏதோ ஒரு கூட்டத்தில் பேசும்போது, ஒரு ஃபங்க்ஷன்ல பேசும்போது பேசியிருந்தா பரவாயில்லை. நமக்கெல்லாம் நீதிமன்றத்தின் மீது மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு, நீதிபதிகள் மீது மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு, அதெல்லாம் ஒன்றும் கம்மி இல்லை.
ஆனால் அவர்களும் மனிதர்கள், தவறு செய்கிறார்கள், தவறான கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அதை கண்டிக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. நேற்றைய தினம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு வழக்கு அங்கே நடக்கின்றது. அந்த வழக்கு என்ன? வீடுகளில் வீடுகளில் பணியாற்றக்கூடியவர்கள், ஹவுஸ் மெய்ட், சர்வன் மெய்ட் நம்ம சொல்றோம் இல்லையா, வீட்டு வேலை செய்யக்கூடியவர்கள், பாத்திரம் கழுவக்கூடியவர்கள், துணி கழுவக்கூடியவர்கள், வீட்டுக்கு வந்து சமையல் செய்யக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட பணியாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தொழிலாளர் அப்படிங்கிற அந்தஸ்து இல்லை, அங்கீகாரம் இல்லை. அவர்களுக்கு எந்த தொழிற்சங்க உரிமையோ அல்லது தொழிற்சங்க உரிமையோ எப்படி வரும்? அவங்க அன்ஆர்கனைஸ்டு செக்டார். பல இடங்கள்ல இப்ப ஆவடியில ஒரு ரெண்டு லட்சம் வீடு இருக்குன்னு சொன்னா ரெண்டு லட்சம் வீட்டுல வேலை செய்வாங்க. மூணு மணி நேரம் வேலை செய்யலாம், நாலு மணி நேரம் வேலை செய்யலாம். ஆனால் அவர்களுக்கு என்று ஒரு பாதுகாப்பான சட்டம் எதுவுமே இல்லை. அப்ப அது தொடர்பான ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்தபோது அந்த நீதிபதி, தலைமை நீதிபதி சொல்றாரு, இந்த நாட்டில் தொழிற்சாலைகள் எல்லாம் மூடப்பட்டதற்கு காரணமே தொழிற்சங்கங்கள் தான். தொழிற்சங்கங்கள் வந்து தொழிலாளர்களை வேலை செய்ய வேண்டாம், நீ யாரும் வேலை செய்யாதீங்க, சும்மா அவங்க சம்பளம் வாங்கிட்டு போங்க. ஜண்டா ஜண்டா சங்கம் நடத்துகிறார். ஜண்டான்னா இந்தியில கொடி, கொடி இல்லாம எப்படி சங்கம் நடத்தும்? கொடி இல்லாம சங்கம் நடத்த முடியுமா? நாட்டுக்கே கொடி இருக்கு, எல்லா கட்சிக்கும் கொடி இருக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு கூட தனியா கொடி இருக்கு. அவர் இப்படி பேசுறார். ஒரு தலைமை நீதிபதி இப்படி பேசலாமா? ஒரு செமினார்ல பேசினாலும் ஒர்க்ஷாப்ல பேசினாலும் அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு வழக்கு அங்கே விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்குல நியாயம் இருக்கா? அவர்களை தொழிலாளர்களாக ட்ரீட் பண்ணணுமா? அவர்களுக்கு மற்ற தொழிலாளர்களை போன்று பாதுகாப்பு சட்டங்கள் கொண்டு வரலாமா? அது தீர்ப்பு கொடுக்கணும். அதற்கு பதிலாக என்ன நினைக்கிறீங்க? வீட்டு வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் கூட தொழிற்சங்கம் அமைக்கலாம்னு நினைக்கிறீங்களா? நீங்க எல்லாம் வந்து அவங்கள வேலையை செய்ய விடுறதில்லை. இந்தியாவில் பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டதற்கு நீங்கள் தொழிற்சங்கங்கள் தான் காரணம் அப்படின்னு அந்த யூனியன் வக்கீலை பார்த்து உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றாரு. எல்லா தொழிற்சங்க தலைவர்களும் பி எம் எஸ் உட்பட, நான் இன்றைக்கு பி எம் எஸ் தலைவர்கள் முகேஷ் உபாத்யாய கூட ஐயனூருக்கு வந்திருக்கிறோம், அவருடைய ஸ்டேட்மெண்ட் பார்த்தேன், அவர் உட்பட கண்டிச்சிருக்கிறார். எல்லா தலைவர்களும் கண்டிச்சிருக்கிறார். உச்ச நீதிமன்ற நீதிபதி இப்படி பேசலாம் ஏன் அப்படின்னு கேட்டா, பாராளுமன்றத்தில் மத்திய அரசு எழுத்து மூலமா பதில் கொடுத்திருக்கு. கடந்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டு லட்சம் தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது. கடந்த இருபது ஐந்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது. அது எப்படி கேட்கிறார்? போன வருஷம் கொடுத்த பதில், போன வருஷம் கொடுத்த பதில் உச்ச நீதிமன்ற நீதிபதி படிக்கணும் இல்ல, தலைமை நீதிபதி படிக்கணுமா வேண்டாமா? மந்திரி பதில் சொல்றாரு, ரெண்டு லட்சம் தொழிற்சாலை மூடப்பட்டிருக்கு. எம்பி கேட்கிறார், மூடப்பட்டதற்கு என்ன காரணம்? அதுக்கு பதில் சொல்றாரு மந்திரி. தொழிலமைச்சர் பதில் சொல்றாரு நாடாளுமன்றத்தில். என்ன பதில் சொல்றாரு?
நிர்வாக சீர்கேடு, தொழிற்சாலை நடத்துவதற்கு அந்த நிர்வாகங்கள் தயாராக இல்லை, அவர்களுக்கு விருப்பம் இல்லை, மூலப்பொருட்கள் கிடைக்கிறதுல பிரச்சனைகள் இருக்கிறது அந்த குறிப்பிட்ட தொழிலுக்கு அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரே தவிர எங்கேயாவது ஒரு இடத்துல தொழிற்சங்கங்கள் போராட்டம் நடத்தியதன் விளைவாக அந்த தொழிற்சாலை மூடப்பட்டது அப்படின்னு பாராளுமன்றத்தில் பிஜேபி அரசே தொழிற்சங்கங்களுக்கு எதிரான அரசு. ஆனா அந்த அரசினுடைய மந்திரி கூட பாராளுமன்றத்தில் பதில் சொல்லும் போது இந்த ரெண்டு லட்சம் தொழிற்சாலை என்ன மூடப்பட்டதுன்னு சொன்னா அது தொழிலாளர்கள் காரணம், தொழிற்சங்கங்கள் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் நீதிமன்றங்கள் பொதுவா என்ன சொல்றோம், எங்களுக்கு வந்து ஆதாரம் தாங்க முக்கியம். ஆதாரம் இருந்தா தீர்ப்பு, ஆதாரம் இல்லைன்னா தீர்ப்பு இல்லை, உங்களுக்கு எதிராக தீர்ப்பு தானே சொல்லுவாங்க. கீழ்கோர்ட்டுல இருந்து மேற்கோர்ட்டு வரைக்கும் ஆதாரம் தான் எவிடன்ஸ். அப்ப எந்த எவிடன்ஸுமே இல்லாம உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கார். வருகின்ற நாலாம் தேதி அன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறதுன்னு முடிவு பண்ணியிருக்கார். நேற்று ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கார். எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு நம்முடைய இந்த கூட்டத்தினுடைய பொருள் என்ன? இருபத்தி ஒன்பது சட்டங்கள் இந்த நாட்டில் இருக்கு, தொழிலாளர்களுக்கு ஆதரவான சட்டங்கள். அதுல கூட பல விஷயங்கள் தொழிலாளிக்கு எதிராக இருக்கு. அதை எதிர்த்து இன்றளவுக்கு தொழிற்சங்கங்கள் போராடி கொண்டிருக்கின்றன. ஆனாலும் ஓரளவுக்கு அது தேசிய தலைவர்களாக இருந்தவர்களால் உருவாக்கப்பட்ட சட்டம், நேருவாக, டாக்டர் அம்பேத்கராக, இந்திரா காந்தி அம்மையார் அவர்களாக, இவர்களால் தான் உருவாக்கப்பட்ட சட்டம் ஓரளவுக்கு தொழிலாளர்களுக்கு அதில் பாதுகாப்பு இருந்தது. இப்ப சட்டங்களை எல்லாம் காலி பண்ணிட்டார். இருபத்தி ஒன்பது சட்டமும் இல்லை, அதுக்கு பதிலாக நாலு தொகுப்பு கொண்டு வந்திருக்கார். இந்த நாலு தொகுப்பு படிச்சுக்கொண்டே இருக்கிறோம். படிச்ச மட்டும் போதாது, பழசையும் படிக்கணும், புதுசையும் படிக்கணும். பழசுல என்ன இருந்தது, புதுசுல என்ன இருந்தது, ஏராளமான விஷயங்கள் இருக்கு. சில விஷயங்கள் நேற்றைய தினம் நம்முடைய கூட்டு போராட்ட குழுவின் சார்பில் வெளியிடப்பட்ட துண்டு பிரசுரத்தில் போட்டு போட்டு முக்கியமான மூன்று விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு என்ன, இப்ப நம்ம ஃபேக்டரி இருக்கு. நம்ம ஃபேக்டரியில ஒரு நாலு அஞ்சு சங்கங்கள் இருக்கு. இரண்டு சங்கங்கள் அங்கீகரிக்கப்பட்டது. பதினஞ்சு பர்சன்ட் எப்ப மெம்பர்ஷிப் போயிட்டோ அப்ப நம்ம ரெகக்னிஷனுக்கு அப்ளை பண்ணலாம். இதெல்லாம் இப்ப என்ன பண்ணிட்டா ஐம்பத்தொரு பர்சன்ட் இருந்தா தான் ரெகக்னிஷன். இந்தியா மாதிரி ஒரு ஜனநாயக நாட்டில் எல்லா அரசியல் கட்சியும் ஒரு சங்கத்தை வச்சிருக்காங்க. அரசியல் சார்பில்லாத சங்கம் இருக்கு. எந்த சங்கத்துக்கு ஐம்பத்தொரு பர்சன்ட் கிடைக்கும்? அப்ப சங்கங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழி? அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஸ்ரீலங்கா வெரிஃபிகேஷன் யாருக்கு அதிகமான மெம்பர்ஷிப் வருதோ அவங்க ரெகக்னைஸ் அப்படின்னு அது புரிந்து கொள்ள முடியும். ஆனா நீங்க ஒரு சதவீதத்தை நிர்ணயம் பண்ணிட்டு ஐம்பத்தோரு சதவீதத்துக்கு மேல உறுப்பினர்கள் இருந்தா மட்டும்தான் அந்த சங்கம் அங்கீகாரமாகும் அப்படின்னா இந்தியாவில் எந்த மத்திய தொழிற்சங்கமே ஆக இஎம்எஸ் உறுப்பினர் ஆகல. நீங்க இஎம்எஸ் தான் நாங்க அகில இந்தியாவில் மிகப்பெரிய அங்கீகரிக்கப்பட்ட சங்கம்னு சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க. அது யாராவது ஐம்பத்தோரு பர்சன்ட் வாங்கியிருக்காங்களா அப்படின்னா வாங்கல. அப்ப அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்ன? சங்கங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது. அடுத்து என்ன? அடுத்த படிச்சு பார்த்தா ஒவ்வொன்றா படிக்கும் போதுதான் வெளில வரும். இப்போ வஸ்திரமத்தி எலெக்ஷன் நடக்குது, கேண்டிடேட்ஸ் நிற்கிறாங்க, சங்கங்கள் சார்ந்து நிற்கிறாங்க, தனியாக நிற்கிறாங்க, கூட்டணி அமைத்து கொண்டு நிற்கிறாங்க, வெறும் நிற்கிறாங்க. ஓட்டு போடுற உரிமை தொழிலாளிகள். இந்த ஒன்பது பேர்ல ஏழு பிளஸ் ரெண்டு ஒன்பது பேர்ல யார் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ற அதிகாரம் தொழிலாளிக்கு. அவங்களுக்கு ஒன்று எந்த சங்கத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சங்கத்துக்கு ஓட்டு, அப்புறம் இவர் வேலை செஞ்சாரா வேலை செய்ய ஏராளமான பிரச்சனைகளை பார்த்து ஓட்டு போடுற உரிமை இருக்கு. இப்ப புது சட்டத்துல என்ன சொல்றாங்க? இனிமே வசமத்தி தேர்தலே கிடையாது. வசமத்தி தேர்தலே இல்லைன்னா எங்க சங்கம் இல்லையோ அங்க வசமத்தி தேர்தல், எந்த நிறுவனத்தில் தொழிற்சங்கங்களே இல்லையோ அங்க வசமத்தி தேர்தல் நடக்கும். தொழிற்சங்கங்கள் இல்லாத நிறுவனம் எங்க இருக்கும்? இப்ப ஐடி இண்டஸ்ட்ரியில கூட வர ஆரம்பிச்சிருச்சு ட்ரேட் யூனியன்ஸ். ஒரு காலத்துல ஐடி இண்டஸ்ட்ரியில ட்ரேட் யூனியன் இல்லை, இப்ப ஐடி இண்டஸ்ட்ரியில ட்ரேட் யூனியன் வர ஆரம்பிச்சாச்சு. அதை என்ன சொல்றான்? ஐம்பத்தோரு சதவீதம் மெம்பர்ஷிப் வாங்கி எந்த சங்கத்துக்கு அங்கீகாரம் கிடைச்சோ அவங்க வசனத்தை நாமினேட் பண்ணிட்டு போயிடலாம். அப்ப தொழிலாளர்களுக்கு பல ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சலுகை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு உரிமை இன்றைக்கு அது பறிக்கப்பட்டது. சின்ன விஷயங்கள் சொல்றேன்னா இதோட பெரிய விஷயங்கள் எல்லாம் அதுல இருக்கு. அதே மாதிரி இப்ப இங்க கோஷங்கள் எழுதினாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு ஆர்டர் போடுறான், இனிமே ஓவர் டைம்ல வந்து ஹெச்ஆர்ஏ டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் சேர்க்காது, ஒன்லி பேசிக் பே டிஏ மட்டும்தான் சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போடுறான். நம்ம அதை எடுத்து ஹைகோர்ட்டுக்கு போகணும். ஹைகோர்ட்ல ஸ்டேட் வந்து நமக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்தாச்சு. அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை தொழிலாளர்கள் எங்கெல்லாம் இப்போ ஓவர் டைம் செய்கிறாங்களோ ஹெச்ஆர்ஏ டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து தான் ஓட்டி வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த அரசு என்ன பண்ணிச்சு? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயாச்சு. பத்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து அந்த வழக்கு நடக்குது. பல லட்சக்கணக்கான ரூபாய் நம்ம செலவு பண்றோம். O C F, H F, engine factory, A I D F தொழிற்சங்கங்கள் பல லட்சக்கணக்கான ரூபாய் எல்லாம் முடிஞ்சோடனே இப்ப ரெண்டு லட்சம் ரூபாய் முடியல வக்கீல் இவ்வளவு செலவு பண்ணி அந்த கேஸ் ஜெயிச்சிட்டோம். பெரிய.
உச்ச நீதிமன்றம் சரியா தீர்ப்பு கொடுத்தாச்சு. ஓவர் டைம் கால்குலேட் பண்ணும்போது டபுள் ஆர்டினரி வேஜஸ் கொடுக்கணும்னு இருக்கு. வேஜஸ் என்று சொன்னால் அதுல basic pay, D A, H R A, transport allowance எல்லாமே சேரும். இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து எங்கெல்லாம் கிடைக்கலையோ அவர்களெல்லாம் பல லட்சக்கணக்கான ரூபாய் அரியர்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே வாங்கிட்டோம், அதனால நமக்கு இல்லை. ஆனாலும் கொள்கை ரீதியான சட்ட ரீதியான ஒரு வழக்கை வென்றெடுத்து ஒரு உரிமையை ஸ்தாபித்திருக்கிறோம். இவன் என்ன பண்றான் அரசு? அப்படியா ஹைகோர்ட்ல போய் நீ ஜெயிச்சிட்டியா, ஹெச்ஆர்ஏ டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டியா, சட்டத்துல இருக்கிற குழப்பத்துல தானே நீ ஜெயிச்சிருக்கிற, நான் சட்டத்திலேயே கொண்டு வந்துடுறேன்ட்டு லேபர் கோடுல இப்ப கொண்டு வந்துட்டான். ஆக்குபேஷனல் அண்ட் சேஃப்டி அசார்ட் ஆக்ட்ல கொண்டு வந்துட்டான். அந்த கோடுல இனிமேல் ஓவர் டைம் கால்குலேட் பண்ணும்போது ஆர்டினரி வேஜஸ் என்று சொன்னால் அது only basic pay plus D A, கீழ்கண்ட அலவன்ஸ்கள் எதுவும் ஓட்டியில் சேராது. அதை கிளியரா போட்டா ஹெச்ஆர்ஏ சேராது, டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் சேராது, மற்ற எந்த அலவன்ஸுமே சேராது. இது போட்டான். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் நீங்க போய் பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி ஒரு உரிமையை நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கீங்க. இப்போ புது லேபர் கோடு ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வருகின்ற போது ஹெச்எஃப்ல ஓட்டி பண்றாங்க, இன்ஜின் ஃபேக்டரியில பண்றாங்க. நம்ம கூட கோரிக்கை வைக்கிறோம், இவ்வளவு லோடு இருக்கியா ஓவர் டைம் கொடுங்க. இப்போ மூணாம் தேதி நடக்க போகுது meeting, C B C T productivity council meeting. நான் அதில் எழுப்ப தான் போறேன், ஓவர் டைம் முடியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்னைக்காவது ஒரு நாள் நாம ஓவர் டைம் செஞ்சாலும் நமக்கு கிடைக்காது, ஹெச்எஃப் கிடைக்காது, இன்ஜின் ஃபேக்டரி கிடைக்காது, அறுபதாயிரம் ஓட்டி பண்றாங்க கிடைக்காது. இந்த உரிமைகள் வந்து இருந்த உரிமைகள், இதெல்லாம் சட்ட ரீதியாக நாம போராடி பெற்ற உரிமைகள், அது பறிக்கப்படுகின்றது. வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியுமா? நாம வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. போராடி ஆகணும். பக்கத்துல சிபிஆர்டி நம்மள மாதிரி அவங்களும் மொழி பிடிச்சு கேட்டு எத்தனையோ வருஷங்களாக நடத்திட்டு இருக்காங்க. அதனுடைய பல தலைவர்கள் தொழிற்சங்கம் ஆரம்பித்துக்காக பழிவாங்கப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஸ்ட்ரைக்கில் ராமலிங்கம் உட்கார்ந்து இருக்கார், அவர்கள் பாதிக்கப்பட்டவர். பல கிட்டத்தட்ட மூணு நாலு மாதங்களுக்கு மேல தலைமறை வாழ்க்கை நடத்தியவர். அதே போராட்டத்தில் தான் வெங்கடாச்சலம் அப்படிங்கிற அங்க இருக்கக்கூடிய நம்ம யூனியனுடைய ஜெனரல் செக்ரட்டரி போலீஸ்காரனால் வயிற்றுல ஏறி மிதித்து கடைசி வரையிலும் அவர் வயிற்று கோளாறு பிரச்சனையினாலே வாழ்ந்து இறந்து போயிட்டார். அப்படி போராடி பெற்ற உரிமை அந்த சங்கம் சிபிஆர்டி. அது மாதிரி இந்தியாவில் முப்பத்தி ரெண்டு டிஆர்டிஓ லேபரேட்டரிஸ் இருக்கு, அங்க சங்கம் இருக்கு. இந்த புது சட்டத்துல கொண்டு வந்துட்டான், இனிமேல் டிஆர்டிஓல தொழிற்சங்கம் இருக்கக்கூடாது. நம்ம கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அட்டாமிக் எனர்ஜி பதினாறாம் தேதி அங்க கூட்டம் இருக்கு, நான் போறேன் அவர்கள் லேபர் கோடை பத்தி பேசுறதுக்காக. ஏன்னா அவங்களுக்கு எடுத்துட்டாங்க, இனிமே அட்டாமிக் எனர்ஜி தொழிற்சங்கம் இருக்கார். ஐஎஸ்ஆர் ஸ்பேஸ் விண்வெளி அந்த ராக்கெட் தயார் பண்ற நிறுவனங்கள் அதுவும் இனிமேல் தொழிற்சங்கம் இருக்காது. சட்டத்தை போட்டான், புதிய லேபர் கோடுல இந்த ப்ரொவிஷன் கொண்டு வந்தாச்சு. அப்ப அருமை தோழர்களே, இன்றைக்கு எப்படி போய் போய் பார்த்தாலும் நாம் இந்த பிரச்சனைகளை நாம் சிக்கிட்டு இருக்கோம். தொழிலாளர் போர்டு அப்படிங்கிற பேர்ல, தொகுப்புங்கிற பேர்ல இருந்த சலுகைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டது. தாக்குதல்களுக்கு மேல் தாக்குதல் நம்ம மீது. இந்த ஃபேக்டரியில என்ன நடக்குது? இன்றளவுக்கு எஸ்எம்எச்சுக்காக போராடிட்டு இருக்கிறோம், இன்றளவுக்கு கேரண்டி வேஜஸுக்காக போராடிட்டு இருக்கிறோம். இது பத்தாக்குறைக்கு ஒரே நேரத்துல ரெண்டு ரெக்கவரிக்கு லெட்டர் கொடுக்குறோம். எல்டிசி நீ அந்தமானுக்கு போயிட்டு வந்த அந்த டிக்கெட்ல தப்பு இருக்கு, உனக்கு ரெக்கவரி. பீனல் இன்ட்ரெஸ்டோட மூணு லட்சம், நாலு லட்சம், ரெண்டரை லட்சம் ரெக்கவரி. சிசிஎல் பெண் தொழிலாளர்கள் ஒரு இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல இருபது சதவீதம் உனக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டேன், அதை நான் ரெக்கவரி பண்ணுவேன். அல்டிமேட்டா என்ன? எங்கே நீங்க லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி வக்கீல்கிட்ட போகணும், கோர்ட்ல கேஸ் போடணும், தடை உத்தரவு வாங்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம இதுல தொழிற்சங்கம் எல்லாம் ஒன்றும் பார்க்கல. எல்லா தொழிலாளர்களும் பாதிக்கப்படுகிறார்கள், எல்லா தொழிலாளர்களும் சேர்ந்து நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படின்னா தோழர் மீரா அவர்கள் நாங்கெல்லாம் கலந்து பேசி, இதுல யூனியன்ல இருக்கு, வழக்கே யூனியன் பேர்ல இல்லை. ஒரு யூனியன் பேர்ல வழக்கு போட்டாதான் அந்த மெம்பர்களுக்கு மட்டும் இதுல பிரச்சனை வரும். அதனால நம்ம இண்டிவிஜுவல்ஸ் தான் இண்டிவிஜுவல் போகட்டும் கோர்ட்டுக்கு சங்கம் பின்னால் இருந்து உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சிசிஎல் வழக்கு தாக்கலாக போகுது. எல்டிசி வழக்கில் தடை உத்தரவு பெற்றிருக்கிறோம். அந்த வழக்கை நாம் வென்றெடுக்க வேண்டும். அப்ப நமக்கு இதெல்லாம் எவ்வளவு சிக்கல்கள். நம்முடைய அன்றாட பிரச்சனைகள் பார்ப்பதற்கு பதிலாக இந்த மாதிரி அரசாங்கத்தினுடைய தாக்குதல், ஆளுகின்றவர்களுடைய தாக்குதல், நிர்வாகத்தினுடைய தாக்குதல், இவ்வளவு தாக்குதல்களையும் சந்தித்து நீங்கள் சங்கம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் போராடினால் ஒழிய ஒன்றும் நடக்காது, தானாக எதுவும் கிடைக்காது. தோழர் சொன்னாரு, நான் கூட முடிக்க போறேன், எட்டே ஆறு வேலை முடிச்சிருவோம் தோழர், லேட்ல போகணும்னு கஷ்டப்படுறாங்க. தியாகம் செய்யாம ஏதாவது கிடைக்குமா? தியாகம் செய்யாமல் ஏதாவது கிடைக்குமா? தாய்நாடு அங்க இருக்கு, தாய்நாடு ஹோட்டல், அங்க போய் ஒரு பத்து ரூபா கொடுத்தா தானே அவரே டீ கொடுப்பாரு. பத்து ரூபா கொடுத்தா தான் ஒரு கப் டீ கிடைக்கும். பத்து ரூபா கொடுக்காம டீ எப்படி கிடைக்கும்? அதனால நாம தியாகம் செய்யாமல், நாம போராடாமல் எதையுமே நான் இழக்க மாட்டேன், ஆனால் எல்லாம் எனக்கு வரணும்னு சொன்னா அந்த காலகட்டம் இல்லை தோழர்களே. அப்படிப்பட்ட அரசு இல்லை, அப்படிப்பட்ட அதிகாரிகள் இல்லை, அப்படிப்பட்ட பிரதமர் இல்லை, அப்படிப்பட்ட அமைச்சர் இல்லை, அப்படிப்பட்ட நாடாளுமன்றம் இன்றைக்கு இல்லை. ஆகவே நீங்கள் உங்களுடைய உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் தெருவில் இறங்கி ஒன்றுபட்டு போராடுவதை தவிர வேறு வழி இல்லை. ஆகவேதான் இந்த போராட்டம் அடுத்து ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு என்று தொடர்ந்து இந்த போராட்டம் பன்னிரெண்டாம் தேதி வரையிலும் ஒரு மணி நேரம் நாம் காலதாமதமாக செல்கின்ற அந்த போராட்டம் வரையிலும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்வோம். இவ்வளவு நேரம் நீங்கள் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் அனைத்து சங்கங்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி தோழர்களே.